அவன்கிட்ட கோத்து விடுறான் பாரு. அவனுக்கு செட் ஆயிடுச்சு.
என்ன
நீங்களே அவனை கெடுத்துருவீங்க போல.
இவனை மாதிரி நினச்சிட்டியா? அவன் என் பையன்டி, எந்த தப்பும் பண்ண மாட்டான்.
சிவா, பேலன்ஸ் இல்லை, கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டு வா.
ஓகேங்க. ஏங்க பஸ் ஸ்டாப் வந்துருச்சு, இறங்கிக்கங்க.
Thanks.
It's okay.
ஒரு நிமிஷம்.
என்ன லவ்ஸா?
ம்
ஏய், முதல்ல அந்த கோரஸை கட் பண்றி.
ம் ம்.
இந்தா புடி.
பிடிக்கலையா?
உனக்கு சொன்னா புரியாது. இதெல்லாம் வேணாம் தானே நான் விட்டு விலகி இருக்கேன். என்னை விட்டுரு.
அப்படி என்ன குறை என்கிட்ட?
அடிங்க. சும்மா இருக்கிற லவ் கிவ்னு நாயா அலைய விட வேண்டியது. அப்புறம் நீ தம் அடிக்கிற, நீ தண்ணி அடிக்கிற, உன் கேரக்டர் சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி கழட்டி விட்டுட்டு வீட்டில் பார்க்குற பையனை கல்யாணம் பண்ணிட்டு லைஃப்ல செட்டில் ஆக வேண்டியது. அப்படிதானே? புடி. இப்ப இருக்கிற பசங்க நாங்கெல்லாம் ரொம்ப உசாரு. லைஃப்ல ஒரே வாட்டி தான் தப்பு பண்ணுவோம். போயிட்டே இரு.
இல்லை, அது வந்து
சென்டிமெண்ட் அதாவது பேசி செட் பண்ணலாம்னு நினைச்ச செவுல பேத்துருவேன். போடி போடின்றல. வந்துட்டான் காஞ்ச மிளகாக்கு கவுனு போட்ட மாதிரி.
உன்னை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு தர மாட்டேன். ஏன்னா நீ எனக்கு வேணும், நீ எனக்கு மட்டும்தான் வேணும்.
Okay students, A square plus B square is equal to 2ab. அப்புறம் இந்த சம் புரியுதா? ஏதாவது டவுட்ஸ்னா என்கிட்ட கேளுங்க.
டேய், எதுக்குடா வர சொன்ன?
ஆ, டீச்சர் தான் வர சொன்னாங்க.
எதுக்குடா?
உள்ள போ தெரியும்.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், எழுதிக்கோங்க, நான் இப்போ வந்துடுறேன். பையன் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கான், ட்ரை பண்ணி பார்க்கலாமே.
அரவிந்தோட பிரதர்.
பாருங்க, உங்க தம்பி கொடுத்த லவ் லெட்டர். அவர் வயசு என்ன, ஏ வயசு என்ன? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்ட் துபாயில இருக்காரு. நான் தனியா தான் இருக்கேன். அவருக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
சாரிங்க, நான் உன்னை கண்டிக்கிறேன்.
ஸ்கூல் பையன் பார்த்து ஃபீல் பண்ற அளவுக்கு அப்படி என்னங்க என்கிட்ட இருக்கு?
சரிங்க, நான் வார்ன் பண்றேன்.
நான் என்ன அவ்வளோ அழகாவா இருக்கேன்?
ஆ, துபாயில இருக்க உன் புருஷனுக்கு ஃபோன் பண்ணி கேளு, அவன் சொல்லுவான்.
வேஸ்ட், சுத்த டியூப் லைட்.
என்னாச்சு?
ஆ, நொன்னாச்சு. உனக்கு எது ஓரா தெரியல? கல்யாணம் பண்ண ஆண்டிக்கு போய் லவ் லெட்டர் கொடுத்துருக்க, பிஞ்சிரும்.
அப்ப என் காதல்?
இது பேர் காதல் இல்ல, கள்ள காதல்.
காதல் என்ன? நல்ல காதல், கள்ள காதல்.
ஒழுங்கா படிக்கிற வேலையை மட்டும் பாருண்ணே, இல்லைன்னா தினத்தந்தி ஹெட்லைன்ல வந்துடும். படி ஒழுங்கா.
வந்துட்டான் அட்வைஸ் பண்ண. போடா டேய். டீச்சர்.
ஏய்
அங்கிள்.
டேய், அர்ஜென்ட்ரா, வேற பாட்டில் வாங்கிக்கோ.
Thanks.
It's okay.
ஆண்டவா, வழக்கம் போல் தொழில் நல்லா நடக்கணும். ம், பேனர் எங்கே வச்சேன்? இங்கே இருக்கா?
பாலாஜி வாங்க.
சார் என்ன சார்?
சைலன்சரில் சவுண்டு அதிகமாக இருக்கு, கொஞ்சம் குறைங்க.
அப்படியா பாஸ்?
ம்,
ஓகே ஓகே.
இன்னும் கொஞ்சம் குறைங்க. இன்னும் கொஞ்சம் குறைங்க
யோ, இதுக்கு மேலே குறைக்க முடியாதுயா.
சார். என் நிலைமை கொஞ்சம் புரிஞ்சுக்க பாருங்க.
என்னையா உன் நிலைமை?
ம், நடு ராத்திரியில் யாருக்கும் தெரியாமல் நான் செட்டப் வீட்டுக்கு போயிட்டு வருவேன். சவுண்டு கம்மியாக இருந்துச்சுன்னா நான் சேஃப்டியாக போயிட்டு வந்துடுவேன்ல.
அதுக்கு நீ நடந்தாயா போயிட்டு வரணும்?
காலில் ஆணி பாஸ்.
இந்த பார், இந்த கால் ஆணி உக்கார இடத்துல மூலம் எதுவாக இருந்தாலும் இந்த பக்கம் வந்து பேசுங்க அப்படின்லாம் சொல்லாத. என்கிட்டயே வா.
ம் ம் சார் ப்ளீஸ், நான் எவ்வளோ பணம் வேணாலும் தரேன், இன்னும் கொஞ்சம் குறைங்களேன். ஆ,
அப்படிங்கிறீங்களா? சரி, ஓகே
இன்னும் கொஞ்சம்.
ஓகே.
ஆ, ஓகே, இந்தாங்க.
ஆ சார், ஒரு முக்கியமான விஷயம் சார்.
ஆ,
ஆமாம், உங்கள் செட்டப் பேர் என்ன சார்?
ம், யார்கிட்டையும் சொல்ல மாட்டீங்களே.
ஆ
தேன்மொழி.
சை, சைலன்சர் மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு மூஞ்சிக்கு ஒரு செட்டப்பு.
ஹலோ, ஒரு நிமிஷம். ஸ்டாண்டு.
Thanks.
ஓ, நீங்களா?
சாரி, உங்க ஃபோன் நம்பர் தெரியாததுனால ஹெல்மெட்டை கொடுக்க முடியல.
இட்ஸ் ஓகேங்க. உங்கள் கோல்ட் ஃபிஷ்லாம் எப்படி இருக்கு?
ஓகே,
ஓகேங்க.
நிறுத்து நிறுத்து, லைசன்ஸ் எடு. ஏடியா. ஆ, நீ போகலாம். லைசன்ஸ் எடுமா, விடுமா. உன் மூஞ்சி மாதிரி தெரியலையா?
நல்லா பாருங்க சார்.
நல்லா தான் பார்க்குறேன்.
சார் கொடுங்க, டஸ்டா இருக்கும், நான் தொடச்சு தரேன். இப்ப பாருங்க.
ஓ, சின்ன வயசுல இருக்குதா?
ம், சரி.
சரி சரி, போ போம்மா. பெரிய வீட்டுக்கு சரியாக போச்சு, சின்ன வீட்டுக்கு என்ன செய்யறது தெரியலையே.
லைசன்ஸில் என்ன பிரச்சனை?
அது 5 இயர்ஸ் பேக் எடுத்தது, அதுல வேற மாதிரி இருப்பேன். காஃபி சாப்பிடலாமா?
ம், இதான் என் மொபைல் நம்பர், ஸ்டோர் பண்ணிக்கோங்க.
ஓகே. நெக்ஸ்ட் டைம் உங்களை மீட் பண்ணும்போது கண்டிப்பாக ஹெல்மெட்டை கொடுத்துடுறேன்.
இருக்கட்டுங்க, நான் வேறு வாங்கிட்டேன்.
அப்போ பில் நான் அதை பே பண்ணுவேன்.
<laughs> கண்டிப்பாக.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் சும்மா தாங்க இருக்கேன். நீங்கள்?
நான் ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ,
ம்.
2 gulab jamun.
Okay madam.
காஃபின்னு சொல்லிட்டு இப்போ ஸ்வீட் ஆர்டர் பண்ணுறீங்க?
ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்றோம்ல, அதான் ஸ்வீட்ல ஸ்டார்ட் பண்றேன்.
இவன் டியூப் லைட்டுன்னு நினைச்சேன், இவன் கூட ஒரு ஃபிகரை கரெக்ட் பண்ணிருக்கான். ஹாய் சிவா, எப்படி இருக்கீங்க?
I'm fine.
பரவாயில்ல, இப்பெல்லாம் உங்க தம்பி ஒரு அண்ணிக்கிட்ட எப்படி நடக்கணுமோ அப்படி நடந்துக்கிறாரு. Thanks for you.
ரொம்ப சந்தோஷம்.
யார் அவங்க?
அது ஒரு லூசு.
ஓ சிவா, நான் ரெஸ்ட் ரூம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
சரி.
ஹலோ.
என்னடி ஹலோ, உனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, அப்புறம் என்ன அவனை பார்த்து ஜொல்லு விடுற?
இல்ல, ஒரு ஃப்ரெண்டா.
அவனுக்கு ஃப்ரெண்டு, லவ்வரு, பொண்டாட்டி எல்லாமே நான் தான். இனிமே அவனை பார்த்து ஏதாவது பேசணும்னு நினைச்ச பிஞ்சிரும். போடி.
Sir bill.
நான் அதை பில் பே பண்ணுவேன்.
ஓகே, ஆனால் டிப்ஸ் நான் தான் தருவேன். ம்,
அதான் சம்பளம் வாங்குறீங்கல்ல, அப்புறம் என்ன? ம் ம்
அல்பம்.
ரெஸ்டாரண்ட்டில் இருக்கேன் பாலாஜி. ஃப்ரெண்டு. டேய் ஆமாடா, பொண்ணு தான். இப்போ என்னதுக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சீக்கிரமே வந்துடுறேன். ஓகே, சரி, அப்புறம் கூப்பிட்றேன்.
போலாமா? வா. Okay.
Thanks for the tips.
புரியல.
டிப்ஸை விட அந்த பசங்களுக்கு தேவைன்னு எனக்கு புரிய வச்ச உங்கள் டிப்ஸுக்கு thanks. எனக்கு உங்கள் கேரக்டர் ரொம்ப